துலாம் காலபுருஷனுக்கு ஏழு, பயப்பட வேண்டியதில்லை. சனி உச்ச வீடு. அப்போ ராகு அங்கே இருக்காரு. துலாம் ராசியில் ராகு இருந்தால் நல்ல தசாபுத்தியை நல்லா இருக்கும்போது நல்லது செய்வார். அந்த தசாபுத்தி நல்லா வரும்போது கண்டிப்பாக நல்லதும் செய்வார். கெடு கெடுபலன் குறைவு, கெடுபலன் குறைவு, நற்பலன் மிக அதிகம். நற்பலன் நீண்ட வரிசையில் காத்திருக்கும், சீனியட்டில் இருக்கும். கெடுபலன் ரெண்டு பேர் தான் இருப்பான். கெடுபலன் ரெண்டு மூணு பேர் இருப்பான், அப்படியே போயிடுவான். புரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசிக்கு சுக்கிரன் வீடே சுக்கிரன் நட்பு பெற்ற வீடு. ராகுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்குற வீடு. சனி உச்சம் பெற்ற வீடு, சூரியன் நீச்சம் பெற்ற வீடு. பார்த்தீங்களா? சனி உச்சம் பெற்ற வீடு, சூரியன் நீச்சம் பெற்ற வீடு. அப்போ எந்த தைரியத்திலடா இருக்கிற நீயே அப்படின்னு கேட்குறாங்களோ அதுதான் இது. அவன் எந்த தைரியத்தில் அப்படி பேசுகிறான்? அவன் யார் அதை பேசுறதுக்கு? இவனுக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி இமேஜினேஷன் கற்பனை வேலை பேசுகிறாங்களா? துலாம் ராகு, ராகுக்கு வாய்ப்பு வந்தது. ஒன் விவசாயத்தில் ஒரு வருஷத்தில் அஞ்சு கோடி லாபத்தை கொடுக்கும். சனி உச்சம், ராகு ராசிக்கு ரெண்டில் இருக்கணும். எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடத்து ராகு உச்சம் பெற்றால் எப்படி இருக்கும்? விருச்சகத்தில் உச்சம் பெற்றால் எப்படி இருக்கும்? தூக்கி செவ்வல்லி கொடுக்கும். தூக்கி கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்க்கும். அப்படிப்பட்ட இடம் துலாம். மறந்துடாதீங்க, துலாமுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போ என்ன வகையில் முக்கியத்துவம் இருக்குது? தொழில் ரீதியாக விவசாயம் இருக்குது, உயர் ரக உயர் ரக ஜவுளி இருக்குது, மீடியாக்கள், எல்லா மீடியாக்களும் அவருக்கு தான். எல்லா மீடியாக்களும் ராகு, ராகுவும் மீடியாக்களுக்கு தலைவன், சுக்கிரனும் அழகுக்கு தலைவன், சனி உச்சம் பெற்றவன். சேர்க்கை பாருங்க, சப்போர்ட், அந்த சப்போர்ட் எப்படிலாம் வேலை செய்து பாருங்க. அப்போ சப்போர்ட் இருக்கிறனால தான் நம்ம சாதிக்க முடிஞ்சது, சப்போர்ட் இருக்கிறதுனால ஜெயிக்க முடிஞ்சது, சப்போர்ட் இருக்கிறதுனால அனுபவிக்க முடிஞ்சது, சப்போர்ட் இருக்கிறதுனால வெற்றி மேல் வெற்றியை கொடுக்குறோம். அதுக்கு யார் காரணம்? உங்களுக்கு நட்பு பெற்ற கோள்கள், உங்களுக்கு உரிய நட்பு பெற்ற கோள்கள் தான் காரணம். உங்களுக்கு நட்பு பெற்ற கோள்கள் உங்களுக்கு உரித்தானது, பகை இல்லை, சமம் இல்லை. அப்படிப்பட்ட ராகு உங்களுக்கு நிச்சயமாக நற்பலனை செய்யும். அப்போ கெடுபலனுங்கும் போது மோசமானவையா.
சொல்லவே முடியாது. Lot of the lot of illegal, என்னென்ன ப்ராப்ளத்தை கொண்டு வரணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவார். எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவார், எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்துருவார். எந்த வகையில் அசிங்கப்படணும், எந்த வகையில் கேவலப்படணும், எந்த வகையில் மாற்றுக்கருத்து படுத்தணுங்கிறத எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவார். அப்படிப்பட்டவர். அப்போ வழிபாடு நிச்சயமாக ஆஞ்சநேயர் வழிபாடு, வலிமையான வைராக்கியமான ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகப்பெருமான விட திரு குறிப்பாக முருகப்பெருமான் திருத்தணிகை இல்லை, திருப்போரூர், திருச்செந்தூர், அந்த போர் புரிதல் சம்பந்தப்பட்ட வலிமையான வ அந்த வலிமை, அந்த வளம் வலிமையான தோள்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஆயிரம் ஆறிடம் தோள் வாழ்க, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழில் கருணை போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, மூவிரு மூ இரு மூவிரண்டு ஆறு எட்டுங்களா? முகம் பொழில், முகம் பொழில், அப்படிப்பட்ட ஆறுமுக பெருமானை வணங்கணும். சர்வ சல்லமை படைத்தவர்கள் அவங்கெல்லாம். அப்படிப்பட்டவர்களை வணங்கும் போது நிச்சயமாக நல்லருள் கொடுக்கும்.